2 வருஷம் கழிச்சு பொட்டி இறங்கி
ம். ம்.
எப்படி வந்து ஒரு தலையோட படம் ஃபெஸ்டிவலாக இருக்குமோ ரிலீஸு, அந்த மாதிரி இருந்திருக்கு விடாமுயற்சி.
ம்.
இதை நான் ஒரு ஆமையாவும் ப்ரௌடாகவே சொல்லுவேன் இல்லையா?
அ.
தன்னோட கேரியரின்
ம்.
உச்சத்தில் நார்சிஸ்டே நல்லா கேட்டுக்கோ, தன்னோட கேரியர் உச்சத்தில் இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் எடுத்து நடிக்கிறதுக்கு வந்து ஒரு தனி தைரியம் வேணும்.
அ. இன்னைக்கு இந்த மாதிரி நடிக்கிறதுக்கு வேற ஒரு ஹீரோ சொல்ல முடியாது. இந்த அளவு ரிஸ்க் எடுத்து நடிக்கக்கூடிய ஹீரோஸ் வேற யாரும் சொல்ல.
உண்மையிலே மம்புட்டி கதல்னு ஒரு படம் நடிச்சார்ல, கிட்டத்தட்ட ஈக்குவலண்டா அதுக்குள்ள ரிஸ்க்.
இல்லை, ஆக்சுவலாக இந்த படம் வந்து ரொம்ப சீக்கிரமே முடிக்க வேண்டிய படம்.
ம்.
ம்
தொடர்ந்து அதில் விபத்துக்கள்
ம்.
ம்
பல காரணங்களில் வந்து தள்ளி போயிட்டே இருந்தது.
ம்
இந்த ஆமாம், ப்ரொடக்ஷனு அங்கே அதில் பணியாற்றியவர்களுக்கு நடந்த விபத்து,
கிட்டத்தட்ட 2 வருஷம் ப்ரொடக்ஷன்லேயே இருந்திருக்கு. ம். ம்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு அஜித்தே வந்து ட்ராப் பண்ணணுங்கிற அளவுக்குலாம் ஒரு படத்தையே ட்ராப் பண்ணிடலாங்கிற அளவுக்குலாம் ஒரு முடிவெடுக்க போயிட்டார். அதுக்கு அதையும் தாண்டி வந்து அப்புறம் நடித்து இப்போ வெளியாகக்கூடிய இந்த படம் வந்து அதான்
பொதுவாக இவ்வளவு ஆடியன்ஸ் இருக்கக்கூடிய, இவ்வளோ பெரிய ஒரு ஓப்பனிங் இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ பொது அந்த ஒரு புகழ் கிடைக்குதுன்றப்போ அதை வேறு விதமாக அதில் ஒரு மைலேஜ்
ம்
சென்னை மட்டும் இந்த ரிசர்வ் எவ்வளோன்னு சொல்லி லிஸ்ட் வரும் இல்லையா, சென்னை மட்டுமே வந்து 6 கோடி ரூபாயை தாண்டி இருக்கு.
எடுத்துக்கக்கூடிய ஒரு ஆள் உண்டு. ம். ம். ம்.
ஆனா நம்ம ரெவன்யூ பத்தினா பேச வேண்டாம். அந்த ரோல் இருக்குல்ல, உண்மையிலேயே மம்புட்டி எப்படி கதல்ற படத்துல ஒரு டேரிங்கான ஒரு ரோல் செலக்ட் பண்ணி
ம்.
ம்.
நடிச்சாரோ அதுக்கு ஈக்குவலண்டான இது. நம்ம ஆக்டிங் வைஸ் மம்புட்டி வெஸ் அஜித்னு சொல்லலை, அந்த அட்டம்ப்ட் இருக்குல்ல அதுவே மிகப்பெரிய அட்டம்ப்ட்.
ம். ஒரு போல்டான அட்டெம்ப்ட் அது.
அதாவது ஒரு கதைக்கான ஹீரோவா நடிச்சது அஜித்.
நடிச்சிருக்காரு.
எப்படி மங்காத்தால எவ்வளவு டேரிங்கா ஒரு வில்லன் ரோல், இதுவரையும் அந்த மாதிரியான வில்லன் ரோல் யாருமே பண்ணல.
துணிவு மாதிரி ஒரு படத்தை பண்ணிட்டு அடுத்து இப்படி ஒரு படம்
துணியுமே நல்லா தான் இருந்துச்சு.
ம்.
இல்லை, அது அதில்
ம்
அது வேற ஜானர் கம்ப்ளீட்டாக.
இருக்கக்கூடிய ஜேனர் இல்லையா, அது
ம் ம் ம்
ஹீரோயிசம் அதிகமாக இருந்தது அதில்.
அதிகமான ஒரு ஹீரோயிஸ்டோட எல்லாம்.
இதில் நிறைய அடி வாங்குறாரு.
ம்
போகிறவன் வர்றவன் எல்லாரும் அடிக்கிறான் அஜித்தை. பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு கேரக்டராக அதில் வர ஒருத்தன் அவன் கூட அடிக்கிறான். அதே மாதிரி ஹீரோன்றப்ப வந்து ஹீரோவை போடா வாடான்லாம் பேச மாட்டாங்க.
ம்
இதில் அவர் கதையோட கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரத்தை அந்த எதிர்கதாபாத்திரம் எப்படி பேசுமோ அது போல தான் வந்து டைலாக்லாம் இருக்குது.
ம்
ஒரு மிகையான விஷயங்கள் எதுவும் இல்லை. அஜித்தை ஒரு சூப்பர் ஹீரோவாக காமிக்கிற விஷயங்கள் அது மாதிரியான விஷயமா இல்லாமல் ஒரு நல்ல படமாக, ஒரு டீசெண்டான ஒரு படமாக வந்திருக்கு.
ம் இல்லை, இந்த படத்தோட ஒரிஜினல் வெர்ஷன் பிரேக்கர்னு நானும் ஏலியனும் ஒரு மாசத்துக்கு முன்னாடி பார்த்தோம்.
ம். ம்.
அதுல ஒரு சில சீன்ஸ் அப்படியே இருந்தனாலும் பார்த்த இது அப்படியே இல்லாம படம் எடுத்திருக்காரு மகிழ் திருமேனி.
ம்.
இல்லை, அது அதாவது எப்பயுமே வந்து ஒரு ரீமேக் பண்ணும்போது குறைந்தபட்சம் அந்த இயக்குநர்கள் வந்து அப்படியே ரீமேக் பண்ணுறதுலாம் ஒரு காலம் இருந்தது.
ம். ம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சில ஒரு அந்த ஒரு முதல்ல ஒரு அரை மணி நேரங்கிறது கொஞ்சம் ஒரு ஒரு இதான ஒரு
ஆமாம், ஒரு கௌதம் மேனன் ஸ்டைலில் இருக்குது.
ஒரு கௌதம் மேனன் ஸ்டைல்ல உண்மையிலேயே ரொம்ப நாள் கழிச்சு அஜித்தை அந்த மாதிரியான ஒரு ரோல்ல பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு.
ம். காதல் கோட்டை காலத்தை அஜித்தை காமிக்கிறாங்க அதில்.
காதல் கோட்டை அஜித்தா இருக்கட்டும்,
வாலி அஜித்து.
ஆனால் இன்டர்வல் அந்த இது நம்ம கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டு இந்த மாதிரியான சில விஷயங்களை வந்து அந்த ஒரிஜினலோட இது வந்து கொஞ்சம் மாற்றிருக்காங்க.
அர்ஜுன், ரெஜினா கசாண்ட்ரா எல்லாம் சூப்பரா நடிச்சிருக்காங்க. இந்த ஆரோ வந்த அப்புறம் ஃபாஸ்ட் பேஸ் ஆகுது கதை.
ம்.
ஓகே.
இனிமேல் சினிமா விமர்சனம் பண்ணா அப்புறம் பிஸ்மி ஷோ மாதிரி ஆயிரும்.
ஆமாம்,
ஆமாம்.
நம்ம வந்து களத்துக்கு வருவோம்.
நாம் வழக்கம் போல் களத்துக்கு வருவோம்.
பாலியல் பொறுக்கி seeman மீது நீ தொடர்ந்து இப்படி அவதூறு பேசிட்டு இருக்க, உனக்கெல்லாம் வந்து வழக்குல இருந்து விடுவிக்க முடியாது, நேரா வா அப்படின்ட்டாரு நீதிபதி ஐயா.
ம் ம் ம். ஓகே,
4 தடவை கோர்ட்டுக்கு வந்து ஏறி இறங்கினாதான்.
ஏறி இறங்கினாதான் உனக்கு புத்தி வரும் அப்படின்னு இருக்காரு.
சரிப்பட்டு வருவேன். ம்
இது ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியோட கருத்து.
ம்
பேச்சு நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி பேசுகிறாங்க, தவறாக பேசுகிறாங்க,
ம்.
ம்
அபியூசிவாக பேசுகிறாங்க, இல்லாத பொல்லாத பொய்யை சொல்கிறாங்கன்னு சொல்லி வந்து யாரையா கூட்டு வந்து ரிமாண்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லி ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருத்தர் சொல்லியிருந்தார்.
ம் ம்
பண்ணிட்டு இருக்காதுல. ஆ.
சில நாட்களுக்கு முன்பாக சொல்லியிருந்தார். நான் மேஜிஸ்ட்ரேட்டுக்கெலாம் உத்தரவிடுகிறேன்
ம்
ம்
அப்படின்லாம் சொன்னார். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு நீதிபதி, அதே உயர்நீதிமன்றத்தை சேர்ந்த நீதிபதி, ஒரு பேசுறதுக்குன்னு ஒரு எல்லை இருக்குது,
ம் ம் ம்.
ம்.
அந்த எல்லையை தாண்டி நீ பேசுறது, நீ பேச்சுரிமைங்கிறது எழுத்துரிமைங்கிறது இந்திய அரசியல் சாசனம் கொடுக்கக்கூடிய
யாரனாலும் என்ன வேணாலும் இவன் பேசிடுவானா, பேசிட்டு அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ஆதாரங்களை கொண்டு வரணுமா? இவன் என்னன்னாலும் இவன் வாய்க்கு வந்ததை பேசிடுவான்.
இந்த அதுதான் இந்திய அரசியல் சாசனம் சில எழுத்துரிமை பேச்சுரிமை கொடுக்குதுன்னா அதற்கும் ஒரு எல்லை உண்டு அப்படிங்கிறது தான்.
வரம்பு இருக்கு.
ரொம்ப சிம்பிள். நீ வந்து பெரியாரை எதிர்த்து பேசுற, உனக்கு ஆதரவு எங்கேருந்து வருது?
ம்
எச் ராஜாவை பேரறிஞன்ற ஒண்ணு இல்ல, ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி அவனுக்கு வந்து ஜி கார்னர், திருச்சி ஜி கார்னர்ல மிலிட்ரி ஏரியா ஸ்பேஸ் அது, அங்க மாநாடு நடத்த அனுமதி யார் தந்துச்சு, எப்படி வாங்குச்சுன்றத அந்த பேசு தமிழா பேசு ரேடியோ குரு சொல்லிட்டான்.
ம்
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 அது கொடுத்துட்டாங்க. நீ உடனே என்ன சொல்ற, அண்ணாமலையின் கோபத்தில் காரணம் உள்ளது, ரோசம் உள்ளது, இந்த மாதிரி சொல்றான்.
ம் ம்
ம்.
இன்னொன்னு அப்படியே இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூக்கு வந்தோம்னு வைங்களேன், இவங்க என்ன பண்றாங்கன்னா திமுகவையும் பாஜகவையும் ஈக்குவேட் பண்றாங்க.
ம். ஏங்க, அது வந்து ஏற்கனவே பல முறை பேசினது தான்.
ம் ம் ம்
நம்ம எல்லா ஷோலையும் அதை பேசிக்கிட்டு இருக்கிறோம். திமுக மதுரை முழுக்க தடை உத்தரவு போட்டுச்சு.
ம் 144 போட்டாச்சு.
144 போட்டாச்சு.
அரியலூர்லேருந்து எந்த ஒரு இந்து முன்னணிக்கு எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணாங்க.
ஏங்க, காடேஸ்வராவை வந்து அவங்க இந்து முன்னணி தலைவரே வந்து அவங்க வீட்டிலேருந்து கிளம்புற அரெஸ்ட் பண்ணுறாங்க.
கன்னியாகுமரியிலேருந்து அரெஸ்ட் பண்ணாங்க,
எச் ராஜா வீட்டிலேருந்து கிளம்புறப்ப அரெஸ்ட் பண்ணுறாங்க.
அரெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணாங்க, எல்லாமே நடந்துச்சு.
மதுரைக்குள்ளே தான் 144 போட்டிருக்காங்க.
ம் ம்
ஆனாலும் கூட எல்லா ஏரியால இருந்தும் இந்த மாதிரியான வன்முறையை தூண்டக்கூடிய ஆட்கள் வராங்கன்னா அவங்கள வந்து ஆரம்பத்திலே தடுத்து நிறுத்தியிருக்காங்க.
ம். மதுரையில கலெக்டர் முன்னாடி இரு தரப்புக்கு பேச்சுவார்த்தை நடந்தது. எல்லா பார்ட்டி இதுவும் வந்து இது பண்ணியிருக்காங்க. அங்க கையெழுத்து போடாம தப்பிச்ச ஒரே ஆசாமி admk ஆசான்.
admk தான்.
அங்க இன்னொன்னு, அங்க கூட்டம் கூட்டினதுக்கு ஆள் கொடுத்தது யாரு? admk.
Thiruparankundram MLA யாரு?
ம். டிஎம்கே.
ராயன் செல்லப்பா.
ராஜன் செல்லப்பா.
ம்
திருப்பரங்குன்றம் எம்எல்ஏ வந்து ராஜன் செல்லப்பா. மதுரை மாவட்டத்தில் அதிமுகவுடைய ஒரு முக்கிய பிரமுகராக இருக்கக்கூடியவர் ஆர்பி உதயகுமார்.
ம்
ஆர்பி உதயகுமாரோ ராஜன் செல்லப்பாவோ வாயை வந்து எங்கே வச்சிட்டு இருக்கிறாங்க?
ம்.
உண்மையில் இந்த கூட்டத்தை கூட்டுவதற்கு உதவியவர்கள் அவங்க 2 பேர் தான்.
ஆமா, இப்ப வரையும் ஏன் admk ஒரு ஸ்டாண்ட் எடுக்க மாட்டேங்குது?
ம்.
நீ ஒண்ணு இந்த சைடு எடு.
admk கூட்டணி கட்சி அதுக்கு ஆதரவாக இருக்குது. இந்த பக்கம் அந்த போராட்டத்துக்கு.
ஏன்
எஸ்டிபிஐ தான் ஆரம்பிக்குதா பிரச்சனைய?
ம்
எஸ்டிபிஐ ஏன் வந்து ஏன் edapadi கட்சி அதிமுக வந்து கையெழுத்து போடல அப்படின்றத கேட்கணும்.
ம். ம்.
ஏன்னா நேத்து வந்து சேகர் பாபு அமைச்சர் இருந்துட்டு என்ன சொல்றாருன்னா, இது எப்படி முருகனுக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ, முருகனை கும்பிட்றதுக்கு இந்துக்களுக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அதே உரிமை சிறுபான்மை மக்களான இஸ்லாமியர்களுக்கும் இருக்குன்ற.
ம்.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ ஆட்டை அங்க வெட்டி சமைக்காத, வீட்டுல இருந்து நீ அதை சொல்றதுக்கு யாருடா,
ம். ம்.
ம்
நீ யாரு, நீ அந்த ஊர்க்காரனா?
ம்
அந்த திருப்பரங்குன்றக்கார மக்களே என்ன சொல்றாங்கன்னா,
அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்லட்டும்.
அங்கே இருக்க இந்துக்களே போய்
அங்க இந்துக்களே அங்கதான் வந்து சாமி கும்பிட்டு இது பண்றோம், நாங்க கெடா
ம்.
கிடா வெட்டுறோங்கிறாங்க.
அடிக்கிறோம்ன்றாங்க.
ம்.
இவங்க எங்கேருந்தோ வராங்கன்றாங்க. இதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணாம
ஏன்னா நீ கைபர் போலான்னு கணவாய் வழியா வந்த நீ எங்க முருகன் கோயிலோ எங்க சிக்கந்தர் பாட்சா பாய் இங்க இதுக்குள்ள வந்து நீ பேசுறியா அப்படின்னு நான் கேட்குறாங்க.
இல்ல 20 வருஷம் முன்னாடி இந்து கோயில்லையே வந்து ஆடு கோழிலாம் பலியிடுவதற்கு தடை சட்டத்தை கொண்டு வர முயற்சி பண்ணானுங்க. அன்னைக்கே வந்து அதை வந்து இதே இந்துக்கள் தான் முறியடிச்சாங்க.
அதே admk தான்.
இல்லை, நியாயத்துக்கு பார்த்தோம்னா இப்போ சங்க இலக்கியங்கள் அது இதுன்னு சொல்லி எல்லாம் எடுத்து என்ன போடுறாங்கன்னா முருகனுக்கே வந்து பலி கொடுத்துருக்காங்க.
ம்
ஆமாங்க, அவரு குறிஞ்சி நில தலைவர்.
ம்
அதனால வந்து இப்போ வந்து திருப்பரங்குன்றத்தில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி கூட ஒரு டீம் வந்து இப்போ கிளம்பிட்டான்னு வச்சுக்கோங்களேன்.
ஏங்க வேடனுக்கு என்ன காட்டுல
குறிஞ்சி நில தலைவருங்க, வேடருங்க. வேடரோட உணவு என்ன?
அதான்
காட்டுல ம்
கையில எதுக்கு வேல் வச்சிருக்கிறாப்புல?
கேட்டால் தேனும் தினைமாவும் சாப்பிட்டு வருவாங்க.
வேட்டையாடுறதுக்கு தானே வேலு. அதை வச்சு வேற என்ன பண்ணுவாங்க?
ஆமாம்.
சும்மா அப்படியே வேட்டையாடிட்டு தூக்கி போச்சிட்டு போயிடுவாங்களா?
ம் எவ்வளவோ பிரச்சனை நடக்குது.
ம்.
இப்ப இன்னைக்கு யூஜிசிக்கு எதிராக திமுக வந்து டெல்லியில போய் போராடுது.
ம்.
அகிலேஷ் யாதவ் வந்திருக்காரு, ராகுல் காந்தி வந்திருக்காரு.
ம்.
இதனால மக்களும் மாணவர்களும் பாதிக்கப்படுறாங்களா?
ம்.
இல்ல இந்த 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 திருப்பரங்குன்றத்தால பாதிக்க, எப்ப பாரு இந்து மத இது புண்பட்டுருச்சு, இந்து மத, இவங்க தான் இந்துக்களை இழிவுபடுத்துறதே.
திருப்பரங்குன்றத்தால பாதிக்கப்படுறாங்களா? ம். ம்.
இந்து மதத்தை இழிவுபடுத்துவது யார்?
முருகருக்கும் எச்ராஜாக்கும் என்னங்க சம்பந்தம்?
ஏன்னா இல்லை இல்லைங்க, கருவறைக்குள்ள வந்து அனைத்து சாதியில் அர்ச்சகர் அனுமதிக்க மாட்றாங்க.
ம் ம்
அதுக்கு வந்து ஒரு போராட்டம் பண்ணுறாங்க. அதான் எல்லா ஜாதியும் உள்ள விடுன்னு சொல்லி நீ பேசுற.
ம்
ம்.
ம்
நீ முதல்ல உன் மதத்துக்குள்ள உனக்கு இருக்கக்கூடிய முடை நாற்றத்தை வந்து நீ அகற்று.
அகற்று.
ம்
மேல்பாதி மங்கலத்தில் வந்து மேல்பாதி இதில் வந்து போட்டிருக்காங்கல்ல, அங்கே போய் போராடு.
ம்
எல்லா கடவுளையும் எல்லா ஜாதியிலும் கும்பிடலாம்
ம்
ம்.
அப்படின்னு நீ போய் போராட்டம் பண்ணு.
ம்
தலித்துகளை அனுமதிக்காத கோயிலில் போய் நீ உன்னுடைய இந்து இதை வந்து காட்டு. அதெல்லாம் விட்டுட்டு நீ வந்து இங்கே இருந்தேன்னா உன்னுடைய நோக்கம் வேறங்கிறது எங்களுக்கு தெரியாதா?
இல்ல, நம்மளுடைய துணை பொதுச்செயலாளர் ஆ. ராசா 2020-21 ஒரு சவாலே விட்டாரு.
ம்.
நான் பகுத்தறிவாதி, பெரியார் பற்றையில வளர்ந்தவன், நான் அழகு குத்திட்டு இடுப்புலையும் வேலெல்லாம் குத்திட்டு வரேன், எனக்கு வந்து நான் கருவறைக்குள்ள கந்த சஷ்டி கவசம் பாடணும், நீ பாடுறியா அப்படின்னு கேட்டார்.
ம் ம்
தமிழ்ல பாடுறியா, ஓதுறியா,
ம்.
ம்
நானே வரேன் அப்படின்னாரு. என்னைக்கா நீங்க அதை பண்ணீங்களாடா?
ம்
அது மாதிரி பண்ணி நாத்திகர்கள்லாம் ஆத்திகர்கள்லாம் மாற்ற வேண்டியது தானே.
அவரு தமிழ் ஆத்துங்க ஆத்துங்க.
ம். இந்த இப்போ வரைக்கும் இவங்க சொல்கிறது என்னென்னா, நாங்களே வந்து சில ஒரு ஒரு பாண்டே தான்.
ஆமாம், எங்கள்
நீங்கள் என்னென்ன பிரிய
அதுதான்.
ஐயர்களையே எல்லா ஐயரையும் உள்ளே விட முடியாது. அதுக்கு சில ஐயர்கள் இருக்கிறாங்க. ஆ
அப்படிப்பட்ட மதம் தேவையா?
ம்.
தேவையா?
ஆ.
இதுதானே பெரியாரும் சொன்னாரு. சரி நீங்க இங்கிட்டு வந்துரு,
ம்.
ம்
அப்படிப்பட்ட ஒரு மதமே தேவையில்லை.
ம்
அட்லீஸ்ட் ராமானுஜர் வழியிலேயாவது இவங்க வந்து ஒரு மதத்தில் சீர்திருத்தம்ன்ற ஸ்டாண்டையாவது இத்தனை வருஷத்துல ஏதாவது எடுத்திருக்காங்களா?
இல்லை, இவங்க இப்போ இன்னைக்கு வந்து இந்த பக்கத்தில் தர்காவில் ஆடு கோழி வெட்டக்கூடாது, தர்காவில் வந்து படைக்கக்கூடாதுன்னு சொல்கிறவங்க நாளைக்கு நம்ம வீட்டில் சமைக்கக்கூடாதும்பாங்க.
ம் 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 ஏங்க தீபாவளி அப்ப யாரோ ஒருத்தவங்க கறி போட்டு ட்விட்டர்ல போட்டதுக்கு
ஆமாம், அதுக்கு தான்
ம்.
அதுக்கு வந்து கடிக்கிறாங்க.
ம்.
தீபாவளினாலே கறி எடுத்து சமைச்சு சாப்பிட்றதா நம்ம வழக்கம்.
அது வந்து எங்க பாட்டையாவை பார்ப்பன கும்பல் கொன்னுச்சு
ம்
ம்.
நரகாசுரனை, இல்லையா?
அதனால தான் எண்ணெய் வச்சு குளிச்சு இளவு.
தேவசம் தானே பண்ணுறோம் அன்னைக்கு, தேவசம் தானே பண்ணுறோம்.
ஆமாம், தவசம் தானே பண்ணுறாங்க. ம்.
ஆமா உண்மையில.
இல்லை, இன்னொன்று.
இல்லை, இவனுக்கு கேட்குறானுங்க, செத்த நாளை நீங்கள் வந்து கொண்டாடுவீர்களா அப்படின்றானுங்க.
ஆ.
செத்த நாளை தானே நீ தீபாவளியாக கொண்டாடுற, நீ தீபாவளியாக கொண்டாடணும்னு நீ சொல்கிற.
ம்.
ஆமாம், நாங்கள் வந்து அதை நினைவு நாளாக கொண்டாடுறோம்.
நாங்கள் நினைவு வச்சுருக்கோம்.
ஓணம்ங்கிறது என்ன?
ம்
ஓணம்ங்கிறது என்ன? வாமலி மன்னன் அவன் வந்து ஒரு திராவிட மரபுல வந்தவன், அவனை கொன்னுட்டீங்க.
மகாபலி மன்னன்.
மகாபலி மன்னன் கொன்னுட்டீங்க, அவனை வந்து திருப்பி வரவேற்கிறது தானே.
ஆமாம்.
கேரளால இருக்கவன்னா இனமான திராவிடன், இங்கே அவன் தீபாவளி கொண்டாடுறது கிடையாது, ஓணம் தான் கொண்டாடுறான்.
ம் அவன் தீபாவளி கொண்டாடுறது கிடையாது, ஓணம் மட்டும்தான்.
இங்க இருக்கிற நாம் seeman இதுக்கு வெகு விரைவில் கதை சொல்லுவான் பாருங்க.
ம்
ம்.
நரகாசுரன் வந்து தெலுங்குக்காரன்,
ம் நரகாசுரனை தெலுங்குன்னுவான்,
தெலுங்குன்றுவான் லூ.
நரகாசுரன் லூ அப்படிம்பாங்க.
நரகாசுரன் லூன்னுவான்.
அப்புறம் நரகாசுரனுக்கு அப்பா பேரு இந்த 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 லூ அப்படின்னு.
ம் ம்
சமீபத்துல வந்து முப்பெரும் விழா வந்து திமுக துணை பொதுச் செயலாளர் பச்சையப்பா காலேஜ்ல அண்ணா கலைஞர் பெரியாருக்கு வந்து கொண்டாடினார்.
ம் ம்
அதை ஆர்கனைஸ் பண்ண ஒரு ப்ரொஃபஸரை, லேடி ப்ரொஃபஸரை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
ம்
நேத்து மாணவ உரிமை சார்ந்து போராடின ஒரு தம்பி, அந்த தம்பியவும் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ம். எஸ்எஃப்ஐல தான் பண்ணியிருக்க மாட்டாங்க.
பண்ணியிருக்க மாட்டாங்க.
ம்.
ஓகேவா?
ம்.
அந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்ட லேடி ப்ரொஃபசர் வந்து கோர்ட்ல சேலஞ்ச் பண்ணி சஸ்பெண்டை ரிவோக் பண்ணிட்டாங்க.
ம்
இதையெல்லாம் செய்தது யார் என்றால் RSSஓ பாஜகவோ இல்ல ஈவன் அதிமுக சார்புள்ள ஆடோ இல்ல, லெஃப்ட்.
ம் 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 ஓகே, புரியுது
புரிஞ்சுக்கங்க.
புரியுது.
இன்னமும் அவர்களுக்கு ஏன் திராவிட இயக்கத்தின் மீது ஒவ்வாமை என்று தெரியவில்லை.
ம்.
புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கம்யூனிஸ்ட் தலைவர் சங்கி சேனலா போய் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு.
ம்.
திமுகல உறுப்பினரே இல்லாத திமுக சார்பு இருக்கிற ஆள் அந்த சேனல்ல உட்கார்ந்தா நம்மளுடைய இணைய கம்மிகள்.
ஏங்க, அந்த சேனலே வந்து அண்ணாமலையுடைய ஒரு இது, ஒரு வெஞ்சர் அது.
ஆமா.
அது வந்து வெளிப்படையாகவே அவங்க வந்து சொல்லிட்டாங்க, ஒவ்வொரு சேனலுக்கும் நாங்கள் வந்து எவ்வளோ பணம் கொடுக்குறோம்.
இல்லை, அடுத்து வந்து ஒப்பீனியனு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போவாங்க,
ம்
கம்யூனு.
கம்யூனு. அதுக்கு அடுத்து வந்து போய்
மேற்கு வங்காளத்தில் என்ன நடந்ததோ அதே தான் நடக்க போகுது.
விஜயபாரதத்திலே பேட்டி கொடுத்துருவாங்க.
ம்.
அடுத்து அதான் நடக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா பொறுமைக்கும் எல்லை உண்டுங்கிற மாதிரி நீங்கள் யாரு கூப்பிட்டாலும் நான் போவேன் அப்படின்னா அதுக்கு
அது என்ன? அது அது ஒரு அரசியலா?
ஒன்று நீங்கள் வந்து உங்களுடைய அலுவலகத்துக்கு வர சொல்லி பேட்டி கொடுக்கணும்.
ம்.
ம்.
இன்னொன்று நீ யாருக்கு பேட்டி கொடுக்கணும்னு இருக்கு.
இல்ல சாம்சங்
காலம் முழுக்கவே உங்களை அம்பலப்படுத்தி கொண்டே, உங்களை விமர்சனம் பண்ணிக்கொண்டே, உங்களை வந்து உண்டியல் குலுக்கி
ம்.
ம்.
அது இதுன்னு சொல்லிட்டு ஒட்டுண்ணிகள்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆட்களை உங்களை தூக்கிலிட வேண்டும்,
வலதுசாரிகளை,
ம்.
கொண்டொழிக்க வேண்டும், இடதுசாரிகளை அர்பன் நக்சல்னு சொல்லக்கூடியவர்களை உங்களை கொண்டொழிக்க வேண்டும், உங்களை இல்லாதொழிக்க செய்ய வேண்டும் சொல்லக்கூடிய ஒரு கும்பலுக்கு போய்
அர்பன் நக்சல்னு சொல்லக்கூடியவர்களை,
ம்.
இந்த மாநிலத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் போய் உட்காந்து பேட்டி கொடுக்குறாருன்னா அது அப்புறம் அவருடைய செயல்பாட்டை வந்து
இல்ல இல்ல இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர் வந்து
அவங்களுடைய நோக்கம் என்னவா இருந்திருக்கும் இவரை பேச வச்சதுல?
அந்த
இடஒதுக்கீடை பத்தியே தவறா பேசினாரு இல்லையா?
இல்லைங்க, அவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கும்?
ஆமாம்.
அங்க போய் பேசுறாங்கன்னா இந்த பேட்டி எடுக்கக்கூடிய நிறுவனத்துடைய நோக்கம் என்னவா இருக்கும்?
ம். ம். ம்.
ம்
உங்களை பேச வச்சா எங்க வலதுசாரி வியூவர்ஸ் எல்லாம் வந்து ஹாப்பி ஆகுறாங்க,
ம்
ம்.
அதுதானே நோக்கமா இருக்க முடியும்.
ம்.
ஆமாம், நீங்கள் தொடர்ந்து திமுக எதிராக பேசிக்கிட்டு இருக்கீங்க
ம்.
ம்.
அப்படிங்கிறது இது வந்து போய் சேர்ற வழி தெரியல.
ம்.
அதாவது ஆப்ஷன் வருது, நான் வேற பர்ஸு பார்த்துட்டேன்னா அந்த
ம். ம்.
ம்.
பர்ஸ்லேயும் ஒன்றும் இருக்காதுங்கிறது தான் உண்மை.
இதுவே திமுக சார்புள்ள ஒரு ஆள் அங்க போய் இந்த மாதிரி பேசியிருந்தா, இவங்க என்ன மோடியவே விமர்சனம் பண்ணியிருந்தா அந்த சேனல்ல போய் உட்காந்து ஏன் உட்காந்தேன்னு நம்மளை வந்து குறவலையை கடிச்சிருப்பாங்களா இல்லையா?
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா.
ம்
நம்மளும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். சாம்சங் போராட்டத்துல திமுக ஒரு இது சொன்னுச்சு, இப்போதைக்கு கோர்ட்டு தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் சங்கம் தொடர்பா முடிவெடுக்கணும், அது மாதிரி நினைவுச்சு. இவங்க என்னெல்லாம் டிராமா பண்ணாங்க, என்னெல்லாம் பேசுனாங்க,
ம்.
ம்
எல்லாமே இருக்கு.
திமுக தடுக்குது, இதை தடுக்குது, அதை தடுக்குது, இதை தடுக்குது.
சாம்சங் முன்னேற்ற கழகம்னு போட்டீங்க, அதுக்கப்புறம்
ஆரம்பத்துல இருந்து அரசாங்கத்தோட ஸ்டாண்டு கிளியரா இருக்கு. இப்படி ஒரு பிரச்சனை வருதா கோர்ட்டுக்கு போ, கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்லுதோ அதை நான் செஞ்சுட்டு போகிறேன்.
கோர்ட்டு ஜட்மெண்ட் வரட்டும். ம். ம்.
ம்
ரொம்ப கிளியராக இருக்குது.
ம்.
அப்படி வந்து நானே வந்து உன் விருப்பப்படி கொடுக்குறேன்னா கூட நான் கொடுத்தேன்னா அதை கோர்ட்டுக்கு ஒருத்தன் சேலஞ்சுக்கு போவான், அன்னைக்கு தோற்று போயிடும்.
ம். ம். ம்.
அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமா, கோர்ட்டு
இப்போ இன்னைக்கு உனக்கு நியாயம் கிடைச்சிச்சா இல்லையா?
யாரால கிடைச்சது?
ம்.
யாரால கிடைச்சது? நீ போராட்டம் பண்ணனால கிடைக்கல. கோர்ட்டு தீர்ப்பு வந்து
இப்போ கோர்ட்டில் போய் அரசாங்கம் வந்து இதை பண்ணக்கூடாது, இதுக்கு அனுமதி அளிக்கக்கூடாதுன்னு சொல்லிச்சா?
ம்.
அப்போ அரசாங்கத்தோட நிலைப்பாடு என்னன்னு தெரியாதா உனக்கு?
இது அண்ணா ரொம்ப சிம்பிள்ண்ணே. அண்ணா காலத்துல இருந்து இவங்களுக்கு திராவிட இயக்கத்து மேல ஒரு வெறுப்பு, ஒவ்வாமை இருக்கு.
ஓவாமை. ம்.
உண்மையில சொல்லணும்னா சீதாராம் யெச்சூரி ஒரு பார்ப்பனரே இருந்தாலும் அவருக்கு வந்து long time communist party exist ஆகணும், அதை விட இந்தியான்ற ஒரு இது வந்து சேவ் ஆகணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவான ஆள் சீதாராம் யெச்சூரி தான்.
ம்.
வேற எவனுக்குமே அது கிடையாது. அந்த
அதாவது இது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள்லாம் இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களே தவிர்த்துட்டு கேரளாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் எங்கள் தலைவர் ஸ்டாலின் முழக்கமிடுறாங்க.
ம். ம். ஆ.
கேரளாவுக்கு அவர் போகிறப்போ தமிழ்நாட்டை விட மிகப்பெரிய ஒரு வரவேற்பு தமிழ்நாடு முதலமைச்சர் கிடைக்குது.
ம். சதர்ன் ஸ்டேட்ஸ்ல எங்க அதிகமா ஷாகா இது நடக்குது தெரியுமா?
எங்க கேரளா நடக்குது. நம்ம ஒவ்வொரு தடவையும் போய்
அங்க இருக்கிறவர்களுக்கு இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அந்த அருமை பெருமை புரிய ஆரம்பிச்சிருக்கு.
இல்ல நம்ம இங்க ஒரு சாகா அந்த இது மார்ச்
பள்ளி ஸ்கூலில் நடந்துச்சுன்னா அது ஏதோ கொலை குற்றம் மாதிரி, அதுவும் அரசுக்கு தெரியாமல், அரசு அதிகாரிகளுக்கு தெரியாமல் ஏதோ ஒரு தலைமை ஆசிரியரோ அல்லது ஆசிரியரோ செய்யக்கூடிய விஷயத்துக்கு இப்போ 40,000 பள்ளி இருக்குது அப்படிங்கிற ஒரு மாநிலத்தில் ஒரு பள்ளியில் நடக்கக்கூடிய விஷயத்தை கூட வந்து உடனே போட்டு அடுத்த நாள் தவறாங்களே.
ம் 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 ம்
அட்டனை உடனே மோளம் அடிக்கிறாங்க.
இந்தியாவிலே மிக அதிக சாகா நடக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இன்றைக்கி வந்து கேரளா மாறி நிற்கிது.
கேரளாவை மாற்றி வச்சிருக்கிறாங்க.
ம்
ம்
இதை பற்றி நீங்கள் பேசுனீங்களா?
இல்ல நம்ம ஒவ்வொருத்தரையும் போய் சுப்ரீம் கோர்ட் வரையும் போறோம்.
ம்
ஒரு RSS வந்து பேரணி நடத்த போறான்னா அதுக்கு எவ்வளவு செலவாகும்?
பேரணி
மத்த நேரத்தனா இவங்க சொல்லுவாங்கல்ல, எதுக்கு இவ்வளவு பெரிய அட்வொகேட்டை பத்தி என்கேஜ் பண்ணீங்க, இவ்வளவு செலவு பண்றீங்க, இதுக்கு தான்டா என்கேஜ் பண்ணுது. அப்ப வந்து RSS பேரணி நடத்தினா நீ பெரியார் பேரணி நடத்து, நீ வந்து அம்பேத்கர் பேரணி நடத்து.
ம் அம்பேத்கர் பேரணி நடத்து.
அதையுமே இவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா, பெரியார் பேரணி நடத்துவாங்கன்னா திமுக கூப்பிட மாட்டாங்களாம், வள்ளுவருக்கு வந்து மாநாடு போடுவாங்கன்னா அதான் அதான் வள்ளுவருக்கு மாநாடு
ம் இந்த உணர்வாளர்களை சொல்றீங்க நீங்க, உணர்வாளர்கள்ன்ற பேர்ல சுத்திட்டு இருக்காங்களே அப்படி சொல்றீங்க.
அவங்க வந்து ரொம்ப டேஞ்சர்.
போடுவாங்கன்னா திமுகவுக்கு இது பண்ண மாட்டாங்களாம்.
ம்
ஏண்டா திமுக இல்லைன்னா என்ன நடந்திருக்கும்? இந்த
திமுக தவிர்த்த திராவிட இயக்கம் அப்படிங்கிறது சில பேருடைய கனவா இருக்கு.
அண்ணா இந்த ஆட்சியை ரெண்டு பேருக்கு காணிக்கையாக்கினார். ஒண்ணு பெரியாருக்கு, இன்னொன்னு திருவள்ளுவருக்கு. திருவள்ளுவரோட இதை அதிகமா பரப்புன கட்சி ஒண்ணு திராவிடர் கழகம், அடுத்து திமுக. எலக்டோரலா பெரிய அண்ணன் எம்ஜிஆர் என்ன பண்ணாரு, இந்த அம்மா என்ன பண்ணுச்சு?
ம்
இன்னும் சொல்ல போனா திருவள்ளுவர் இதை ரெண்டு
எம்ஜிஆர் என்ன பண்ணாதான் எங்களுக்கு தெரியுமே.
திருவள்ளுவருக்குண்ணே.
ஓகே,
அடுத்து வந்து திருப்பி நம்ம 91ல வந்த அப்புறம் அந்த ப்ராசஸ் திருப்பி ஸ்டார்ட் ஆச்சுல, 89ல ஸ்டார்ட் ஆச்சுல.
89ல. ம்
இந்த அம்மா வந்தோடனே கிடப்புல போட்டுச்சு. அதோட இல்லாம இந்த அம்மாக்கு எவ்வளவு பெரிய காழ்ப்புணர்ச்சி இருக்குன்னா, 89ல கொண்டு வந்த இலவச மின்சாரத்தையும் இந்த அம்மா ரத்து பண்ணுச்சு. அப்புறமேல் திமுக போராடி தான் அந்த இதை ரீஸ்டோர் பண்ணாங்க.
இது ஒரு பக்கம் அப்படி இருக்குன்னா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதிமுகவை சேர்ந்தவர்கள் குற்ற செயலில் ஈடுபட்டு மாட்டுறாங்க.
ம்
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 திமுக கொடி கட்டிக்கிட்டு பெண்களை விரட்டி போகிறாங்க.
ம்
அது பயங்கர வைரல் ஆகுது. கடைசியில் போலீஸை வச்சு பிடிச்சி பார்த்தா அவன்
ம்
அவங்க எல்லாமே மாவட்ட செயலாளரோட ரொம்ப நெருங்கிய உறவினர்களா இருக்காங்க.
அதிமுக காரனாக இருக்கான். அதுக்கு இதுக்கு இடையில வந்து edapadi ஒரு அறிக்கை விட்டுறாரு.
ம்
அதே மாதிரி வந்து சேலத்தில் வந்து ஒயின் ஷாப்பில் கள்ளசாராயம் வித்தாங்க.
அந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சினவன் admk காரன்.
அதான் இதுக்கு இடையில அவர் அறிக்கை விட்டார், திமுக ஆட்சியில் கள்ளசாராயம்னு. நெருங்கி
நீ தான்டா காய்ச்சுற. அப்போ ஏன் இந்த கள்ளக்குறிச்சியில காய்ச்சினதுலயே மெயின் அக்யூஸ்ட் admk தானே?
admk இதுதான் இந்த மாதிரி தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி திருப்பரங்குன்றம் இஷ்யூ அங்கேயும் பார்த்தீங்கன்னா அதிமுக கையெழுத்து போடல.
புதுக்கோட்டையில வந்து ஒருத்தன் அவங்க கட்சிக்காரன் அவனே கொன்னான். கேட்டா அவங்கள எவ்வளவு லாபகமா என்ன பண்றாங்கன்னா, அவன் admk காரன் செத்தவன் சொல்றது இல்ல, அவன் சமூக ஆர்வலர், இயற்கை பாதுகாவலர்.
சமூக ஆர்வலர்.
சரி, அதனால இயற்கை பாதுகாப்பு கொன்னவன் யாருடா?
ம் ம்
கொன்னவன் அவன், கொன்னவன் அதிமுக காரன். அதுக்கு முன்னாடி ஒரு நவம்பர் மாசமோ செப்டம்பர் மாசமோ போன வருஷம் RTO வந்து லாரி விட்டு ஏத்த பார்த்தாங்க admk காரனுங்க. புதுக்கோட்டையில முக்காவாசி கொலைகளுக்கு காரணம் admk. அதுவும் இந்த கிரஷர் மைன்ஸ் தொடர்பா நடக்கிற முக்கிய காரணம் admk. ஏன்னா அங்க யார் கண்ட்ரோல்ல மைன்ஸ் இருக்குன்றது ஊருக்கே தெரியும்.
அதான் இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது இவர் வந்து நல்ல பிள்ளையான அவர் edappadi palanisamy அறிக்கை விட்டுட்டு அடுத்த edappadi palanisamy செருப்படி வாங்கிட்டு இருக்காரு.
அடுத்து வந்து ஓராண்டு தவெக தொடங்கி ஆயிடுச்சுன்னு பார்த்துருக்கோம்.
ஆமா.
கம்பேர் பண்றது ரொம்ப அபத்தமான விஷயம்தான். ஆனா திமுக தொடங்கி ஒரு வருஷத்துல மொத்தம் எத்தனை கிளை கழகங்கள் ஆரம்பிச்சு எத்தனை இடத்துல அண்ணாவும் கலைஞரும் கொடியேத்துனாங்கன்றது இருக்கு.
ம். திமுகவே தவெகவே கம்பேர் பண்றீங்களா?
அதுதான் சொல்றேன்.
ஏங்க நாம் தமிழரே தவெக கம்பேர் பண்ணுங்க, சரியா இருக்குங்க.
அதாவது அது கூட நாம் தமிழர் கூட வந்து seeman ஒர்க் பண்ணாங்க.
ம்.
இந்த அமைதிப்படை படத்துல சீனிவாசன் ஒருத்தர் கையில ஒண்ணுமே இல்லாம தம்பிள்ஸ் தூக்குற மாதிரி இருப்பாரு. என்னது இவ்வளவு ஈஸியா இருக்கிறது அப்படின்ற மாதிரி ஆயிருச்சு தவெக பாலிடிக்ஸ்.
ம். ம்.
இல்லை, அதில் 9 தடவை தான் வெளியில் வந்து அது பட்டியல் போட்டிருக்காங்க, வீட்டை விட்டு வெளியில் வந்தது எத்தனை தடவை அப்படின்னு.
ம்.
இந்த ஊடகங்கள் கொடுக்கக்கூடிய திமுகவுக்கு மாற்றம் யாராவது வந்துட்டா என்ன?
அல்டிமேட்டா ஒரு காமெடி சொல்றேன். அதாவது நியூஸ் சாரி தந்தி டிவில வந்து தடுக்கி விழுந்த ஊடகவியலாளர் காரை நிப்பாட்டிய விஜய். டேய் காரை நிப்பாட்டனா மேல ஏத்துனா கொலை ஆயிரும்டா, ஏன்டா இப்படி எல்லாம் நியூஸ் போறீங்கன்ற மாதிரி இருக்கு.
இல்லை, அது மாதிரி இந்த ஊடகங்கள் நல்லா இப்போ கவனிச்சு பாருங்களேன், எவ்வளோ தூரம் இதே மாதிரி கமலுக்கும் பண்ணாங்க. திமுகவுக்கு மாற்றாக யாராவது ஒருத்தர் வந்து விட மாட்டாரா எதிர் அப்படிங்கிறதுல.
அப்படிங்கிற ஒரு நப்பாசை தான்.
ஏன்னா இருக்கிறவன் எவனுமே செல்பெடுக்கலைங்கும் போது புதுசாக யாராவது வரும்போது ஊடகங்கள் வந்து போகிறாங்க.
இன்சர்ட் நன்னன் வீடியோ.
அப்படிதான் போட்டு அதையும் போட்டு விடு.
மீண்டும் இன்னொரு மூமரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
திமுகவை எதிர்த்து எவன் வந்தாலும், எவள் வந்தாலும், எது வந்தாலும் வேடிக்கையாக சொல்லுவான். அவன் வந்துட்டான், அவன் வெளிக்கு போனான்னா கஸ்தூரி வாசனை அடிக்குது, ஒன்று கூட்டான்னா அவன் பன்னீர் வாசனை அடிக்குதுன்னு சொல்கிறவன் தான் இந்த பத்திரிக்காரன்லாம்.